காமராஜர் அவர்களுடைய விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கிற அரசியல்வாதிகள் நிறைந்த இந்த தேசத்தில் அடுத்த தலைமுறையை பற்றியே சிந்தித்த ஒரே தலைவன் கர்மவீரர் காமராஜர். பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு பதவி என்பது வேட்டி மாதிரி, அவிழ்ந்து போனால் மானம் போய்விடும். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பதவி என்பது துண்டு மாதிரி, எந்த நேரத்திலும் தூக்கி எறிந்து விட்டு போகிற கே பிளான் என்கிற ஒரு உயர்ந்த திட்டத்தை உலகத்திற்கு கொடுத்து விட்டு போன உன்னத தலைவன். அரசியலுக்கு அரிதாரம் பூசுகிறவர்களே வருகிற காலகட்டத்தில் அரிதாரம் பூசாமல் அரசியலுக்கு வந்த ஒரு அவதாரம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பிழைப்புக்காக அரசியல் நடத்துகிறவர்கள் மத்தியில் பிழையின்றி அரசியல் நடத்திய பெருமகன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பொதுவாக அரசியல்வாதிகளினுடைய பெயர்கள் பினாமிகளின் பெயர்களில் பத்திரப்பதிவலகங்களில் பதியப்பட்டிருக்கிறது, பதிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பத்திரமே தன்னுடைய வாழ்நாளில் பதியாமல் வாழ்ந்த பத்தரை மாத்து தங்கம் பெருந்தலைவர் காமராஜர். பத்திரமெல்லாம் பதியலை. ஆகவேதான் பத்திரம் பதியாத பெருந்தலைவரை அத்தனை பேரும் நம்முடைய இதயத்திற்குள்ளே பத்திரப்படுத்தி இருக்கிறோம். இந்த வாய்ப்பு நம்முடைய அரசியல்வாதிகளுக்கு வர வேண்டும். ஆனால் பத்திரம் பதியாத ஒரு உத்தமன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்றால் ஒரு முறை அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது பத்திரம் பதிவதற்கு. தினமணியுடைய ஆசிரியர் கஸ்தூரி ரங்கன் பெருந்தலைவர் எங்கு போனாலும் கூடவே போகிற பழக்கம் உடையவர்.
அப்பெல்லாம் பெருந்தலைவருக்கு பூமாலை போடுகிற வழக்கம் இல்லை. கதராடையும் கதல் ராட்டையும் தான் போடுவார்கள். நூல்களால் ஆனது. நிறைய பேருக்கு தெரியுமோ என்னமோ, எனக்கு தெரியாது, நான் பார்த்திருக்கிறேன். அந்த கைராட்டையால் நூக்கப்பட்ட அந்த நூலினை கழுத்தில் போட வைத்து அவைகளை சேர்த்து அன்பு இல்லம் என்கிற அனாதை பிள்ளைகளுக்கு அதை விற்று வருகிற பணத்தை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திய வள்ளல் பெருமான் பெருந்தலைவர். அதில் கொஞ்சம் ரூபா மீதி வந்தது. ரொம்ப காலம் யோசித்துக் கொண்டிருந்த கஸ்தூரி ரங்கன், யார் முந்தி, நீ முந்தியா நான் முந்தியா, அதற்கு ஒரு கணக்கை நாம் சரி செய்து விட வேண்டும் என்று பெருந்தலைவரை போய் பார்த்து, ஐயா உங்களோடு வந்தேன், உங்களுக்கு அளித்தவைகளை வைத்து அதை விற்று நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருக்கிறேன், அதை என்ன செய்வது என்று கேட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு என்று சொன்னார். இல்லை பரவாயில்லை, சென்னையிலே ஒரு அற்புதமான இடம் விலைக்கு வருகிறது, அதை நாம் வாங்கி போட்டால் நம்முடைய பேரியக்கத்திற்கு அது பயன்படும், தொண்டாற்றலாம் என்றார். இவர் சொன்னார், சரி வாங்குன்னு என்ன. அவரும் எல்லா ஏற்பாடையும் செய்து யார் பேருக்கு வாங்குவது என்று வருகிற பொழுது பெருந்தலைவர்கிட்ட போய், இது நீங்கள் சம்பாதித்து கொடுத்த பணம், எனவே இந்த பத்திரத்தை உங்கள் பெயருக்கு தான் போட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதை மறுத்து தன் வாழ்க்கையினுடைய பெருமையை நிலைநாட்டியதால் தான் இன்றும் சத்தியமூர்த்தி பவன் என்ற பெயரிலே சென்னையில் இருக்கிறதே, அது அந்த பணம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளும். அதனால பெருந்தலைவர் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு அரசியல் பணியும் அவர் தன்மானமிக்கவர் என்பதை மட்டுமல்ல, தன்னலமற்றவர் என்பதையும் இந்த உலகத்திற்கு காட்டியது. நம்ம வீட்டுக்கெல்லாம் அப்பாவோ அம்மாவோ தமக்கையோ தங்கையோ வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? அம்மா பாப்பா வந்துட்டியா, சரி கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு போன்னு சொல்லுவோம். பெருந்தலைவர் அவர்கள் முதலில் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? சௌக்கியமான்னு இல்லை, நல்லா இருக்கியான்னு இல்லை, நல்லா இருந்தா தானே நீ வருவ, அப்புறம் எப்ப கிளம்புறேன்னு கேட்பாரு. ஏனென்றால் நான் சாப்பிடுவதே அரசு பணம், மக்கள் பணத்தை நான் உண்டு கொண்டிருக்கிறேன், நீ அதிலே பங்கு போடுவதற்கு வரக்கூடாது என்று தன்னுடைய வாழ்க்கையை ஒரு சாட்சியாக பதிவு செய்து விட்டு போனான். அவ அம்மா என்ன பண்ணா, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நாள் சாயங்காலம் கொல்ல மெயில டிக்கெட் போட்டு டிக்கெட் போட்டேன் நீ புறப்பட்டு போயிடுன்னார். சரிம்மா, வெளியே போயிட்டு உள்ள வந்தார். மடி பத்து இருந்தது அந்த அம்மா. உடனே அவர் கேட்டார், மடி என்ன கனமா இருக்குது, ஒரு பையோட தானே வந்தா, இப்ப மூணு பை இருக்குதே. அந்த அம்மா சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்லை, வீட்டுக்கு என்ன பார்க்கறதுக்குன்னு இப்ப யாரும் வர மாட்டாங்க, இப்ப நீ மந்திரி ஆயிட்ட, அதனால வீட்டுக்கு நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு டம்ளர் இல்லப்பா, அதான் ரெண்டு லோட்டாவை எடுத்து உள்ள போட்டிருக்கேன். அது நம்ம லோட்டா இல்லை, இது அரசாங்க லோட்டா வச்சுட்டு போனேன் என்று சொன்ன உயர்ந்த மனிதர்கள் வாழ்ந்து அலங்கரித்த பதவி இன்று எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நல்ல நாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட பெருமகன் பெருந்தலைவர் அவர்கள். யாரோ இங்கே பேசுகிற பொழுது சொன்னார்கள், பெருந்தலைவருடைய வாழ்க்கை எல்லோருக்கும் பாடமாக இருக்கிறது. ஆமாம், அதுதான் உண்மை. அவருடைய வாழ்க்கை நமக்கு பாடம். அவற்றை கற்றுத் தேர்ந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஜெயகாந்தன் தான் நிகழ்ச்சியில போய் உட்கார்ந்துருந்தாரு. ஜெயகாந்தனுக்கு ஒரு பழக்கம், காலுக்கு மேல காலை போட்டுட்டு இருப்பார். அவர் யார் இருக்காருன்னா பார்க்க மாட்டார். பெருந்தலைவர் தான் அந்த பழக்கம் உண்டு. இந்த நம்ம ஆளுங்க இருக்கானே பின்னால இருக்கும்போது பாருங்க, நீங்களா பார்த்து வளர்த்ததே இப்பதான் கட்சிக்கே வந்தா காலுக்கு மேல காலை ஓட்டுறாங்க. உடனே பெருந்தலைவர் அவர்கிட்ட சொன்னா, உங்க பேர் பிடிச்சிருக்கானே, அவங்க அவங்க ஓட்டுறான், இதுல உனக்கு என்ன வந்தது? இந்த மனநிலை தான் அவரை உலகத்திற்கு உயர்ந்தவர்களாக இன்றும் வாழச் செய்து கொண்டிருக்கிறது என்றால் வேற ஒன்றும் இல்லை. ராஜபாளையம் பக்கத்திலே ஒரு நிகழ்ச்சி, ஒரு பள்ளியை திறந்து அதை மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக போயிருக்கிறார். போகிற பொழுது அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்து நிறைய பேர் அவரை பார்க்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் போய் பெருந்தலைவர்கிட்ட கேட்டாங்க, எங்க பிள்ளைகள்லாம் ரொம்ப தொலைவு நடந்து போய் படிக்க வேண்டியதா இருக்கிறதுன்னு. உடனே பெருந்தலைவர் சொன்னார், அப்படியா, அப்படின்னா உடனே கூடு மாவட்ட ஆட்சித்தலைவர் யாருப்பா, இந்த பாரு இதை சரி பண்ணி விடு, உடனடியாக அந்த ஊர் பள்ளிக்கூடம் வேணும் என்று அந்த இடத்திலேயே உத்தரவு போட்ட உடனே நம்ம ஆட்கள் சும்மா இருக்க மாட்டானே. அவர் சொன்னார், ஐயா இது நம்ம கட்சிக்கு ஓட்டு போடாத ஜனங்க ஐயா. உடனே பெருந்தலைவர் சொன்னார், அவன் நம்ம கட்சிக்கு ஓட்டு போடாத ஜனங்கய்யா, ஆனா நம்ம ஜனங்கய்யா. இதுதான் பெருந்தலைவருடைய வாழ்க்கை. நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவருடைய வாழ்க்கையில அவர் சும்மா சாதாரணமான விஷயத்தை சிந்திப்பதற்கு, செயல்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் கஷ்டப்படுகிற ஒரு சமூக கட்டமைப்பில் இருக்கிற நாம், அவர் மிகப்பெரிய வேலையை மிக எளிமையாக சொல்லுவார். ஒரு பொறியாளருக்கு இல்லாத அறிவு, ஒரு கல்வியாளருக்கு இல்லாத அறிவு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு இருந்தது. அதை வாய்ப்பு கிடைத்தால் இன்னும் நாம் தோண்டலாம். நான் தோண்டுவதற்கு முன்பு நீங்கள் பெருந்தலைவருடைய வாழ்க்கை செய்திகளை தயவு செய்து படித்து உங்கள் அகத்தை தோண்டி உயர்த்தி கொள்ளுங்கள் என்பதை மட்டும் சொல்லி அன்புக்குரியவர்களே, வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் நீலம் மதுமயன். நன்றி நண்பர்கள்.